அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆக போகுது. நம்ம ஃபேமிலியில் ஒரு இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தேன்ல, எங்கள் குப்பி பையனுக்கு கல்யாணம். அதனாலே நான் அங்கே போகிற இருக்கிறனால என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியலை, என்ன வாய்ஸ் கொடுக்க முடியலை, அதனால தான். மா அப்புறம் வந்து குப்பின்னா அவங்களுக்கு பாதி பேருக்கு யாருன்னு தெரியாது. குப்பின்னா மாமி எப்படின்னு பார்த்தா எங்கள் அத்தா இருக்காங்கல்ல, அவங்களுடைய கூட பிறந்த சிஸ்டர் தான். அவங்க பையனுக்கு தான் மேரேஜ். வீடு பார்த்தீங்களா, எங்கள் வீடு எப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நைட்டு தான் வர்றது. வந்து வீட்டில் கிடக்கிறது எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு மார்னிங் வந்து எல்லாம் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், அப்புறம் லன்ச் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு ஸ்கூல் எடு லீவ் எடுக்க முடியாது. பொண்ணு வந்து டென்த்து படிக்கிறா, பையனுமே லீவ் எடுக்க மாட்டான். மேரேஜுக்கு மட்டும் பையன் லீவ் எடுத்துருந்தான். மறு மற்றபடி நான் எப்போவுமே லீவ் எடுக்க மாட்டேன். அவள் எங்கேயும் வரைய மாட்டாருங்க. அதனால எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போகணும்ல. நம்ம மட்டும் சாப்பிட்டா போதுமா, பசங்களுக்கும் தேவையானதெல்லாம் பண்ணி வச்சுட்டு போகணும்ல. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வலிமா விருந்து. வலிமா விருந்துன்னு பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளோட சைட்லேருந்து கொடுக்குறது. அதனால் இங்கேருந்து அங்கே போயிடுவேன். ஆனால் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போகணும்ல. அதனால தான் அவங்க வந்தாலும் அங்கே வந்து கறி சாப்பிட போகிறதில்ல. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னுடைய ஹஸ்பண்டும் வரல, வீட்டில் தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு கனவா, பசங்களுக்கு வந்து ரால்மா பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு காப்பி போட்டாச்சு. சாரி, இன்னும் காப்பி போடலை, பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இனிமேல் தான் காப்பி பவுடர் எடுத்துகிட்டு வந்து போடணும். அதுக்கிடையில் நம்ம வந்து இறாலை வந்து பெரட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ப பொண்ணு வந்து பொரிச்சு கேட்டா இறால், சரி அதையும் பொரிச்சு வச்சுட்டு இதை வந்து கிரேவி மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரசம் வைக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் வந்து ரசம் வேணான்னு சொல்லிடுச்சுங்க. ஏன்னா என் பையன் வந்து ரசம்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறான். அதனால் ஒரு பத்து இறால் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். சொல்லப்போனால் கால் கிலோவுக்கு வந்து பதினெண்டு இறாலோ என்னமோ தான் இருந்துச்சு. வீடியோஸில் பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக தெரியுது, ஆனால் பன்னெண்டு இறால் தான் இருந்துச்சு. பன்னெண்டு இறாலை வந்து கணவாயோடு போட்டுட்டேன். ஒரு பன்னெண்டு பத்து இறாலை என்னமோ எடுத்து பொரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள் ஊர்லலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் கிடைக்குதா? எங்கள் ஊரில் வந்து பக்கத்துலேயே கடல் இருக்குது. ஆனாலும் இப்போதைக்கு அழகா அவ்வளோக்கா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கிது, ஆனாலும் அவ்வளோக்கா கிடைக்க மாட்டேங்குது. கணவாய் வந்து நல்லா எண்ணெயில் சுருள சுருள நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கனவாய் வேகணும்ல, அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை வச்சு நம்ம வேக வச்சிடலாம். பசங்களுக்கு வந்து இறாலை வந்து பொரிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து இறால் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே மசாலா போட்டு பிரட்டி வச்சிடலாம். இது நான் சிக்கன் பொரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே சேர்த்து தான் நான் பொரிப்பேன். கடைசியாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு பொரிக்க போகிற சமயத்தில் சேர்த்துக்குவேன். இல்லாதனால நான் எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து மசாலாவை சேர்த்து பெரட்டி வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்ம வீட்டில் லஞ்ச் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.